இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித அகஸ்தின் ஆய மறைவல்லுன விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 24, இறை சொற்றொடர்கள் 42 முதல் 51 முடிய. புனித அகஸ்தீனார் கிபி 354 நவம்பர் 13 அன்று வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தகாஸ்தே என்னும் இடத்தில் பிறந்தார். தாய் பெயர் மோனிகா, தந்தை பத்ரீசியூஸ். ஆரம்ப காலத்தில் பிற தெய்வங்களை வணங்கியவராக வாழ்ந்து வந்தார். ஆனால் குணவதியான மோனிகாவின் செயல்முறைகளாலும் முறைப்படியான கிறிஸ்தவ வாழ்வு முறையாலும் பத்ரீசியூஸ் கிறிஸ்தவ மறை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றார். அகஸ்தினாருக்கு ஆரம்பத்திலேயே நல்ல கிறிஸ்தவ கல்வி கிடைத்தது. மேற்படிப்பிற்காக கார்த்தேஜ் அனுப்ப பெற்றோர் நினைத்தன. ஆனால் அதற்கான பணம் திரட்டுவதற்கு பல மாதங்கள் ஆனது. இடைப்பட்ட இக்காலத்தில் கிடைத்த தனிமையை அகஸ்தீனார் தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தார். உலக இன்பங்களில் திளைத்தார். ஆரம்ப காலத்தில் ஜெபிப்பதில் மனம் ஒன்றித்திருந்தவர் பிறகு தமது ஜெபம் கேட்கப்படுகிறது என்ற நம்பிக்கை இல்லாமல் போனதால் ஜெபிப்பதையும் கைவிட்டார். சிற்றின்பத்திலும் மணிக்கையும் தப்பறை கொள்கையிலும் ஊறிப்போனார். ஹேடேசியஸ் என்ற நூலை 19வது வயதில் அகஸ்தீனார் ஆவலுடன் வாசித்தார். அதிலிருந்து உண்மை ஞானத்தை பருகி கொண்டு இருக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டார். இக்காலகட்டத்தில் மறைநூலையும் கற்றார். ஆனால் அவரால் அதில் அதிக நாட்டம் கொள்ள முடியவில்லை. தாய் மோனிகா தமது மகனுக்காக இடைவிடாது ஜெபித்து கொண்டே இருந்தார். படிப்பை முடித்து வந்த அகஸ்தீனார் மாணவர்களுக்கு இலக்கணம் கற்பிக்க பேராசிரியராக பணியாற்றினார். ஏறக்குறைய 9 ஆண்டுகள் மணிக்கையும் கொள்கையின் மீது பிடிப்புடனும் திசை மாறியும் திரிந்த அகஸ்தீனார் கிபி 383ஆம் ஆண்டில் ஆயர் அம்ப்ரோஸ் அவர்களை சந்தித்தார். இச்சந்திப்பு அகஸ்தீனாரின் வாழ்வில் மறக்க முடியாத ஒன்றானது. ஆய அம்ப்ரோஸின் மறையுரையின் மீது மிகுந்த தாகம் கொள்ள ஆரம்பித்தார்.
அந்த மறையுரைகளை கேட்க தவறாது ஆலயம் செல்ல ஆரம்பித்தார். தமது 30வது வயதில் மணிக்கே தப்பறையை சிறு சிறிதாக தவறு என்று உணர ஆரம்பித்தார். முடிவு தேடி அலைந்த அகஸ்தினார் 3 ஆண்டுகளுக்கு பிறகு தெளிவான முடிவை எடுத்தார். மறைநூலை மீண்டும் படித்தார். கிறிஸ்தவ விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டார். இக்காலத்தில் ஆண்டவரே, எனக்கு கற்பு என்னும் புண்ணியத்தை தாரும், ஆனால் சிறிது காலம் தாழ்த்தி தாரும் என ஜெபித்தார். இதனை இவரே தமது நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் பூங்கா ஒன்றில் இவர் தனியாக அமர்ந்திருந்தார். அப்போது அங்கிருந்து சிறுவன் ஒருவன் எடுத்து வாசி, எடுத்து வாசி என்று சொல்லியபடியே இருந்தான். சிறிது நேரம் கழித்து அவனது வார்த்தை நினைத்து சிந்தித்து பார்த்தார். உடனே அருகில் இருந்த விவிலியத்தை எடுத்து படித்தார். அப்போது அவருடைய கண்ணில் பட்ட இறை வார்த்தை, இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கியுள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக என்பதாகும். படித்து முடித்ததும் எழுந்தார், நடந்தார், அம்ப்ரோசியாரை சந்தித்தார். அவரின் திருவடிகளில் வீழ்ந்தார். இறைவன் தமது தீச்செயல்களை மன்னிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமது 31வது வயதில் முற்றிலும் மனமாற்றம் பெற்றவரானார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 42வது வயதில் ஆயரானார். துறவற வாழ்க்கை விரும்பி நின்ற பலரையும் சேர்த்து துறவற சபை ஒன்றை நிறுவினார். கிபி 430ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி தமது 76வது வயதில் இறைவனடி சேர்ந்தார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது தவறுகளை உணர்ந்து தூய வாழ்க்கை வாழ்கின்றேனா? எனது தாயின் தியாகத்தை நான் சரியாக ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் நான் புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து நல்ல செயல்களால் பிறர் மத்தியில் சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது தவறுகளை உணர்ந்து திருந்தி தூய வாழ்க்கை வாழவும், எங்களது தாயின் தியாகத்தை ஏற்று வாழவும், ஒவ்வொரு நாளும் புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல செயல்களால் சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.